பயன் தரும் மூலிகை சதாவேரி. இதன் வேறு பெயர்கள் அம்மைக்கொடி, தண்ணீர் விட்டான் கிழங்கு, நீலாவரை, சதாவரி, சதாமூலம், சதாவரை, சதாமுல்லி, சித்தவரை, ஆஸ்வாலி, சக்ராகுல், நீலிச்செடி. இதன் பயன் தரும் பாகங்கள் கிழங்கு மற்றும் வேர். இது ஓரளவு வறட்சியை தாங்கக்கூடியது. கிழங்குகள் நறுமணமுடையவை. இந்த தாவரம் கொடி போல் வளரக்கூடியது. அலங்கார செடி போல் இருக்கும். கொடிகள் 6 அடி வரை வளரும். தண்டுகளில் சிறு முட்களை உடையது இச்செடி. ஒவ்வொரு செடியிலும் தோராயமாக 20 கிழங்குகள் வரை இருக்கும். வேர் கிழங்கு மூலம் இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. கிழங்குகள் பருவமடைய சுமார் 14 மாதங்கள் வரை ஆகும். இதை பதப்படுத்தும் முறை: நன்கு பருவமடைந்த கிழங்குகளை பறித்து வெயிலில் நன்கு காய வைத்து கோணிப்பைகளில் அடைத்து வைக்க வேண்டும். வயிற்றுப்போக்கு, வெள்ளை, உட்சூடு, சர்க்கரை நோய், சுவாச கோளாறு போன்ற நோய்களை இது போக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும். சிறுநீர் போக்கினை அதிகரித்து சிறுநீர் கோளாறு மற்றும் சிறுநீர்ப்பை குறைபாடுகளை போக்கும்.